கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி.
கரத்தை பெருமானுடைய கரம் அப்படியே பிடிக்கிறது. அந்த வாக்கும் தோன்றியது, கரமும் அந்த கரத்தை பிடித்தது. அப்பதான் வந்து சேக்கிழார் பெருமான் சொல்றார், காணவர் பெருமானார் கண்ணிடர்ந்தப்பும் போது ஊனமது உகந்தையர் உற்றுமின் பிடிக்கும் போது ஞானமா முனிவர் கண்டார் நான்முகன் முதலாய தேவர்கள் மலர் மாறி பொறிந்தார்கள் மறைகள் ஆர்ப்ப என்று சொல்லி அப்படி வேதங்கள் எல்லாம் முழங்கி கொண்டிருந்தது. தேவர்கள்லாம் மேலிருந்து அப்படியே மலை மாறி பொழிந்தார்கள் சொல்றாருங்க. அந்த இடத்துல இப்ப நாயனார் படைத்த கரியமுத சாமி ஏத்துட்டாரா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு நமக்கு. ஆனா ஊன் அமுது உகந்த ஐயர் அப்படிங்கிறார் சேக்கிழார் பெருமான். அதை ஏற்றிருக்கிறார் பெருமான். அதாவது பெரியவங்க எப்பொழுதும் தனக்கு பிடிச்சதை சாமிக்கு படைப்பாங்க. நம்மெல்லாம் எதெல்லாம் நமக்கு பிடிக்காதோ அதெல்லாம் சாமிக்கு, கெட்டு போன எண்ணெயெல்லாம் சாமிக்கு தீபம் போட்டுருவோம். இதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. விரும்பின கொடுக்கை பரம்பரற்கென்று புரிகுழல் தேவியை பரிவுடன் கொடுத்த பெரிய அன்பின் வரகுண தேவன் சொல்லி திருவிடைமருதூர் மம்மு மும்மணி கோவில பட்டணத்தடிகள் பாடுறார். யார் அப்படின்னா நம்முடைய பாண்டியன், நம்ம வரகுணதேவ பாண்டியர். ஆமா, என்னன்னா அவருக்கு எந்த பொருள் பிடிக்குதோ அந்த பொருள் வந்து திருவிடைமருதூர் பெருமானை கொடுப்பாராம். அப்படி கொடுக்கிற பொழுது அவங்க படை வீரர்கள் வந்து ஒரு பெண்ணை கவர்ந்து கொண்டு வருகிறார்கள். அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. அந்த பெண்ணை அந்த பெண்ணை நீங்க வச்சுக்கன்னு சொல்றாங்க. அந்த பெண்ணை பிடிச்சிருக்குது அவருக்கு. அவர் பிடிச்சு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக வச்சுக்கிறார். அப்படி வச்சிருக்கிற பொழுது அந்த பெண்ணை அழைத்து கொண்டு கோயிலுக்கு போறார். கோயிலுக்கு போய் சாமி கிட்ட சொன்னாராம், எனக்கு பிடித்த பொருள்களை உங்களுக்கு கொடுக்கறது என்னுடைய வழக்கு, இந்த பெண் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டார். அப்படி விட்டுட்டு வந்ததுக்கு பிறகு அடுத்த நாள் போய் அர்ச்சகர் கோயிலை திறந்தா அந்த சிலைக்கு வெளியில, சிவலிங்க திருமேனிக்கு வெளியில வளையல் அணிந்த கைகள் இருந்துதான், ஒரு கை இருந்துதான். அவருக்கு ஒரே அதிர்ச்சியா போச்சு. இது என்ன செய்யறது? பாண்டியனுக்கு செய்தி போகுது. அவர் வந்து கேட்கிறாராம் சாமி கிட்ட, இந்த பாவியனுடைய கைப்பட்டதுனால இந்த கையை மட்டும் வெளியில விட்டீங்களா சாமி அப்படின்னாராம். சாமி சொன்னாராம், இல்லை இல்லை, உன்னுடைய அன்பு எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக அதை அப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்படின்னா பெரியவங்க எப்பொழுதும் தனக்கு பிடித்ததை சாமிக்கு கொடுப்பாங்க. இப்ப கண்ணப்ப நாயனாருக்கு என்னென்னவெல்லாம் பிடிச்சதோ அத்தனையும் சாமிக்கு படைச்சாரு. அதான் சொல்றாரு, ஊ நமது உகந்த ஐயர் அப்படின்னாரு. சாமி அதை ஏத்துட்டார். ஊ நமது உகந்த ஐயர் உற்றுமின் பிடிக்கும் போது யாரு சாட்சி? ஞானமா முனிவர் சிவகோசரியார், அவர்தான் சாட்சி. தேவர்கள் எல்லாம் மேலிருந்து மலர் சொரிந்தார்கள். சேக்கிழார் பெருமான் சொல்லாரு, பேரினி இதன் மேலுண்டோ பிராந்திரு கண்ணில் வந்த ஊறுகண்டு அஞ்சித்தங்கன் இடந்தப்பும் கையை ஏறு உகைத்தவர்தம் கையால் பிடித்து மாறிலாய் என் வளத்தில் நிற்க என்று மண்ணு பேர் அருள் புரிந்தார் என்று சொல்லி சொல்றாருங்க. அதாவது யாருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும்? மாறிலாய் என் வளத்தில் நிற்க, ஏன்னா இடது பக்கம் உமையம்மைக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு, அதனால மாறிலாய் என் வளத்தில் நிற்கனாரு. இன்னைக்கு கருவறைக்கு முன்னாடி சாமி வளத்தில் இருக்கிறார் கண்ணப்பர். அது காட்ட மாட்டாங்க இப்போல்லாம், அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கிறதுனால நான்லாம் பார்த்துருக்கிறேன். சாமிக்கு வலது பக்கம் கண்ணப்பர் இருக்கிறார், என்றும் பிரியாது இருக்கிறார். மாறிலாய் என் வளத்தில் நிற்க என்று மண்ணு பேர் அருள் புரிந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சரீரத்தை நிறைவாக்கி காட்டுகிறார். அப்ப அன்பு செய்து பெருமானை அடைந்தவர் கண்ணப்பர். அதான் சார்வரும் தவங்கள் செய்து முனிவரும் அமரர் தாமும் கார்வரை அடவி சேர்ந்தும் காணுதற்கரியார் தம்மை ஆர்வமும் பெருக ஆற அன்பினில் கண்டுகொண்டே நேர்பெற நோக்கி நின்றால் நீலருள் நீங்க நின்றார் என்று சொல்லி அப்படிப்பட்ட நாயனாருடைய திருவடியை வணங்காத நாயன்மார்களே இல்லை. நாயன்மார்கள் எல்லாரும் வணங்கிய ஒரு பெருமை கண்ணப்பருக்கு உண்டு. அதே மாதிரி பரமாச்சாரியர்கள் வழங்கிய பெருமை கண்ணப்பருக்கு உண்டு. கண்ணப்பரை வணங்காத ஒரு அருளாளர்களே யாரும் கிடையாது. இந்த ஒரு நேரத்துல நம்ம எல்லாம் இங்க வந்து சாமி இவ்வளவு நேரம் இருக்க வைக்கிறது அப்படிங்கிறது அவருடைய திருவருள் தான். நம்முடைய ஐயா அவர்கள் வந்து தொண்டர்களுடைய ஒரு பெருமுயற்சியோடு தான் அது நடக்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதை ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு கர்த்தாவா சாமி கண்ணப்பர் வந்து இவரை வச்சிருக்கிறாரு, ராமசாமி ஐயாவை. அடியனுக்கு எத்தனையோ பணி இருக்குது அவர் சொன்ன மாதிரி, இருந்தாலும் கூட அவர் எவ்வளவோ கஷ்டப்படுறாரு. அவர் கூட அன்பர்கள் தொண்டர்கள் எல்லாம் கஷ்டப்படுறீங்க. கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் அப்படி வந்து அதில் கலந்துக்கலான்னு ஒரு ஆர்வத்தில் தான் அடியன் வந்து கலந்துட்டேனே ஒழிய பெரிய நாயனாருடைய ஒரு சிறப்பையெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதி இல்லை எனக்கு. அது எனக்கும் தெரியும். ஏன்னா சேக்கிழார் பெருமானை என்ன சொல்றாருன்னா, ஏனாதி நாயனாருடைய புராணத்துல தம்பெருமான் சாத்தன் திருநீற்று சார்புடைய எம்பெருமான் ஏனாதி நாதர் கடலறிஞ்சி உம்பெருமான் காலத்தி உத்தமர்க்கு கண்ணப்பும் நம்பெருமான் செய்தபணி நாம் தெரிந்த வாருரைப்பானர். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்ண இது சேக்கிழார் பெருமானே சொல்றாருன்னா நான் என்னத்தை சொல்லியிருக்க முடியும்? அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசா சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களோடு சேர்ந்து நானும் அவருடைய திருவடியை வணங்கி கொள்கிறேன் என்று சொல்லி கலந்து கொண்ட அன்பர் பெருமக்களுடைய திருவிழையெல்லாம் வணங்கி கொண்டு வணங்கி கொண்டு, இது நம்மளுடைய விழா. வருடா வருடம் எல்லாரும் எங்க இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல இந்த தை மாதம் மிருகசீரிடம் என்று சொன்னாலே நமக்கு ஒரு திருவிழா போல கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய திருவடிகள் எல்லாம் வணங்கி அடியனுக்கு மன்னிக்கணும், வேறு நிகழ்வுக்கு அடியன் செல்ல இருப்பதால் உடனே செல்ல வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்து கொள்கிறோம். என்றும் இன்பம் பெருக முயல்வினால் ஒன்று காதலை துள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். திருச்சிற்றம்பலம்.
நினைச்சு பாருங்க, மலைநாட்டிலையும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு, ஆந்திராவிலையும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. தலையாய வாய்ப்பு, யாரும் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து நம்ம பரம்பரை பரம்பரை வந்து தலையால வழி வழியா இந்த பணியை எப்போ செஞ்சுட்டு இருக்கணும். கண்ணப்பனுக்கு மீறி ஏதாவது இருக்கா? உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. அன்பை தவிர வேற அன் அன்பே அதுக்கு மேலே நான் ஆசை இருக்கும்போது நமக்கு எல்லாம் பேசக்கூடாது, பேச தெரியாதுங்க. அதனால பார்த்துங்க, திருவருள் அவசியம். இது வந்து பரம்பரை பரம்பரையா மாதம் மாதம் நடந்துட்டு இருக்கு. வர்ற மாதத்துல இருந்து காலத்திலையும் பூடியிலையும் ரெண்டு வாய் கொடுத்துருக்காரு. அந்த மிருகசீர நட்சத்திரத்துல மாத குரு பூஜை நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் பூடி ஆரம்பிச்சு ஒரு வருஷமா செஞ்சுட்டு இருக்கு. வர்ற மாசம் உங்களுடைய ஆதரவோட காலத்தில் நடக்கணும், தினம் வழிபாடு நடக்கணும். அதுதான் வந்து நமக்கு அவர் கொடுத்த பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பு எல்லாம் தலையால பயன்படுத்தி காலத்திலையும் பூடியில் கொடுத்த வாய்ப்பு பணியை உலக மக்கள் அனைவரும், மக்கள் சொல்லக்கூடாது, மக்கள்னாவே உயிர் தான். ஏன்னா நம்ம சைவ சித்தாந்தத்தில் வந்து விலங்குகள், பறவைகள், மனிதர்கள்னு வேறுபாடு கிடையாது. ஆன்மாங்கிறது தான் நம்ம வந்து நம்ம சொல்லிக் கொடுத்த அருளால் சொல்லிக் கொடுத்தது. ஆனால் எல்லா ஆன்மாவும் உய்யும் பொருட்டு அந்த பணியை நம்ம கொடுத்துதாங்க. தலையால் அந்த பணியை வந்து ஒவ்வொரு ஆன்மாவும் செய்யணும். நம்ம கொடுத்த வாய்ப்பை தலையால் பயன்படுத்திக்கலாம். நல்ல காற்று, நல்ல மண், நல்ல வெயில், நல்ல மழை, நல்ல பனி. நேற்று பனியில் நனைஞ்சோம், வெயிலையும் காஞ்சோம். நினச்சி பாருங்க, நல்ல மண்ணையும் நடந்தோம், இருக்காதையும் வச்சோம், எல்லாம் கிடச்சதா இல்லையா? சுகரு, ப்ரெஷரு, நாலாயிரம் வியாதி சொல்கிறாங்க. நாலாயிரம் வியாதிக்கு ஒரே ஒரு மருந்து, மாதம் மாதம்.